நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இயேசு விடுவிக்கிறார் ஊழியங்கள் சார்பாக இயற்கை காப்போம் என்ற கூட்டம் நடத்தப்பட்டது. இதன் மூலமாக தமிழ்நாடு அரசு ஆழ்வார் திருநகரி ஒன்றியத்திற்கு ஐயாயிரம் மரக்கன்றுகள் நடுவதற்கு வழங்கப்பட்டது. அதுபோக ஐம்பதாயிரம் பனை விதைகள் வழங்கப்பட்டது. முதல் பனை விதையை மோகன் C Lazarus அண்ணன் வைத்து தொடங்கி வைத்தார்கள். மோகன் C Lazarus அண்ணன் இயேசு விடுவிக்கிறார் ஊழியம் மூலமாக விவசாயிகளுக்கு பல உதவிகளை செய்து வருகிறார்கள். அதற்கு இதுவே ஒரு சாட்சி. கடந்த மூன்று வருடத்தில் இயேசு விடுவிக்கிறார் ஊழியம் மூலமாக நமக்கு நாமே திட்டத்தில் கிட்டத்தட்ட மூணு கோடி ரூபாய்க்கு மேலே ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இது போக விவசாயிகளுக்கு குளத்தை தூர்வாடுறது, அப்புறம் வாய்க்கால் தூர்வாடுறது, இப்படி பல உதவிகள், அப்புறம் இந்த டிராக்டர் கொடுக்கறது, இப்படி பல உதவிகள் இயேசு விடுவிக்கிறார் ஊழியங்கள் மூலமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இந்த பாருங்க, மோகன் C Lazarus அண்ணன் இந்த எல்லா பனை விதைகளையும் பார்வையிடுறாங்க. இந்த பனை விதைகள் எல்லாம் தாமிரபரணி ஆற்று ஓரமாக விதைக்கப்பட்டுள்ளது. ஓகே, வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அடுத்து மோகன் C Lazarus அண்ணன் இந்த இயற்கை காப்போம் அப்படிங்கிறத பற்றி விளக்கமாக செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறுகிறார்கள். அடுத்து ஐயாயிரம் மரக்கன்றுகள் பல இடங்களில் நடுவதற்காக கொடுக்கப்பட்டது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஓகே.
இயற்கை என்பது ஆண்டவர் இறைவன் நமக்கு கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம் தான் இயற்கை என்பது. அதாவது நீர்வீழ்ச்சிகள், மலைப்பகுதிகள், அப்புறம் ஆறு, குளங்கள், மரங்கள், செடிகள், இது எல்லாமே மனுக்குலம் ஒரு ஆரோக்கியமாக ஆசீர்வாதமாய் வாழ்வதற்கென்று இது ஆண்டவர் கொடுத்திருக்கிற ஆசீர்வாதம். அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு மனுஷர்களுடைய இடையே. அதனால் ஆண்டவர் நம்ம கொடுத்த இயற்கையை நம்ம பாதுகாக்கணும் என்கிற தரிசனத்தோடு தான் இந்த இயற்கை காப்போம் என்கிற ஒரு பணியை நாங்கள் இயேசுடிக்கிறார் ஊழியத்தின் மூலமாக, புதுவாழ்வு சங்கத்தின் மூலமாக செய்து வருகிறோம். அதில் நிறைய மரங்கள் நட மக்களை உற்சாகப்படுத்தி மர செடிகளை கொடுக்கிறோம். அதோடு கூட இந்த விவசாயிகளுக்கு அந்த வாய்க்கால்களை தூர்வாரி கொடுத்து அவங்களோட விவசாய நிலத்தில் அவங்க வந்து பிரயாசப்பட்டு உழைப்பதற்கு உற்சாகப்படுத்துகிறோம். இப்போ தாமிரபரணி ஆறு வந்து தமிழ்நாட்டுக்கு மிகப்பெரிய ஆசீர்வாதம். தமிழ்நாட்டிலேயே உற்பத்தி ஆகி தமிழ்நாட்டிலே கடலில் கலக்கிற ஒரு ஜீவ நதி தான் தாமிரபரணி ஆறு. இந்த ஆற்றை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு இங்கே இருக்கிற எல்லாருக்கும் உரியது.
கடந்த வருஷத்தில் ஏற்பட்ட வெள்ளத்தினால இந்த கரைகள் உடைந்து பல கிராமத்துக்குள்ள தண்ணீர் வந்து பாதிப்பு ஏற்பட்டது. ஆனால் இப்போ அரசாங்கம் அதனுடைய கரையை நல்லா வலுப்படுத்தி இருக்கிறாங்க. அதிலிருந்த அந்த உடைகள், அந்த அது சீம மரங்களெல்லாம் வெட்டிட்டு கரையை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணிட்டாங்க. ஆனால் அதை பாதுகாக்க வேண்டிய பொறுப்பு நம்முடையது என்ற உணர்வோடு இதனுடைய கரையில் பல மரங்களை, பனை விதைகளை விதைத்து பனை மரங்களை வளர்த்துட்டா இந்த ஆற்றோரத்தினுடைய அந்த பிடிப்பு நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். எந்த வெள்ளமும் அதை சேதப்படுத்த அரிக்க முடியாது. அதனால் ஒரு லட்சம் பனை விதைகளை விதைக்கணும்னு தீர்மானத்தோடு முதல் கட்டமாய் ஐம்பதாயிரம் பனை விதைகளை கொண்டு வந்திருக்கிறோம். அவைகளை நாங்கள் இப்பொழுது நாசரேத்து மர்காஷியஸ் கல்லூரியில் என்எஸ்எஸ் அதனுடைய ஸ்டூடெண்ட்ஸும் வந்திருக்கிறாங்க. அதில் பணி செய்கிற பையங்க பிள்ளைகள்லாம் வந்திருக்கிறாங்க. அவங்களும் இதை நடுறாங்க. இதில் பலர் இணைந்து செயல்படுகிறோம். அதோடு கூட இந்த ஆழ்வார்திருநகரி ஊராட்சியிலிருந்து மரங்கள் இந்த மழை காலத்தில் நட்டால் மரங்கள் செழிப்பாக வளர்ந்துடும், இதனுடைய கரைகளில் மரங்களும் நடணும் என்பதற்காக ஐயாயிரம் மரங் மரங்கள் ஊராட்சி ஒன்றியத்துக்கு வழங்கப்பட்டு அதுவும் ஒரு பக்கம் அவங்க நூறு நாள் வேலை திட்டத்தில் உள்ள பெண்கள் நட்டு கொண்டு இருக்கிறாங்க. இதை தொடர்ந்து நம்ம கண்காணித்து வந்தால் இன்னும் சில வருஷத்தில் இந்த கரை நல்லா ஸ்ட்ராங் ஆயிரும். இதே மாதிரி தமிழ்நாடு முழுவதும் ஒரு ஒரு கோடி விதைகளையாவது பனை விதைகள் விதைக்கணும். முதல் கட்டமாக ஒரு லட்சத்தை விதைக்க நாங்கள் தீர்மானமாக செயல்படுகிறோம். அதனுடைய பணி தான் இங்கே நடைபெற்று கொண்டு இருக்கிறது. இதை பார்க்கிற கேட்கிற யாராக இருந்தாலும் நம்ம எல்லாருக்குமே ஒரு பொறுப்பு இருக்கிறது. நாம் வாழ்கிற பகுதியில் இருக்கிற அந்த இயற்கையை பாதுகாக்கணும், மரங்களை வளர்க்கணும், மரங்களை பாதுகாக்கணும். அது மாதிரி குளத்து ஓரங்கள், ஆற்று ஓரங்களில் பனை விதைகளை நடுவதற்கு ஒவ்வொருத்தரும் பிரயாசப்பட்டால் நம்ம வந்து பாதுகாப்பான ஒரு வாழ்க்கை வாழ முடியும். நல்ல மரங்களை வளர்த்துட்டா நமக்கு நல்ல மழை கிடைக்கும், அதோட ஆக்சிஜன் நல்லா கிடைக்கும், ஆரோக்கியமான வாழ்வுக்கு வழி உண்டாகும். இதை செய்வதில் நம்ம எல்லாருமே கவனம் செலுத்த வேண்டும் என்று அன்பாய் கேட்டுக்கொள்கிறேன்.